Shivams Eye Academy. எங்கள் கனவு உங்களின் அரசு வேலை.
TNPSC Group 4 தேர்வு எழுதிய மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். tnpsc வரலாற்றிலேயே முதல் முறையாக Group 4 தேர்வு எழுதி முடித்த மாணவர்களுக்கு எதிர்பாராத ஒரு அதிரடி அறிவிப்பாக வெளிப்படைத்தன்மையை நிலைநாட்டக்கூடிய விதமாக ஒரு 3 அறிவிப்புகளை tnpsc வெளியிட்டிருக்கிறது. இந்த 3 மிக முக்கிய tnpsc அப்டேட்டை, tnpsc அஃபீஷியல் நியூஸை இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மூன்றாவது விஷயம்தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், அதை மட்டும் கவனிக்காமல் விட்டுறாதீங்க. நம்ம பார்க்க போகிற 3 மிக முக்கிய tnpsc அஃபீஷியல் அப்டேட் அதிரடி அறிவிப்புகளில் முதல் விஷயம் என்னன்னா, இனி OMR மாணவர்களின் கையில். இதனுடைய பொருள் என்னன்னா, ஒவ்வொரு முறையுமே நம்ம TNPSC Group 4 தேர்வை எழுதி முடிக்கிறோம். எழுதி முடித்த பிறகு அதில் பல்வேறு வகையான ஊழல்கள் நடைபெறுவதாக நம்ம செய்திகளில் பார்க்க முடிகிறது. அதற்கு காரணம் என்னன்னா, வெளிப்படைத்தன்மை TNPSCயிடம் குறைவாக இருப்பது அதற்கு காரணமாக நம்ம பார்க்கிறோம். tnpsc இதற்கு முன்பே மெயின்ஸ் எக்ஸாமுக்கு எந்த மாதிரியான ஒரு முக்கியமான நடவடிக்கை எடுத்தாங்கன்னா, ஒவ்வொரு மாணவர்களும் அவர்கள் எழுதிய விடைத்தாளை என்ன செய்யலாம்னா பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்னு குறிப்பிட்டிருந்தாங்க. அதை TNPSC Group 4க்கும் கொண்டு வர முடியுமா என்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்ட போது அதை சாதித்து காட்டியிருக்கிறார்கள் tnpsc. இனி வரக்கூடிய ஒவ்வொரு தேர்வுக்கும் மாணவர்கள் என்ன செய்யலாம்னா, நீங்கள் எழுதிய OMR விடைத்தாளை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். உங்களுடைய ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஐடிக்குள்ள போனீங்கன்னா டவுன்லோட் ஆன்சர் ஷீட்னு இருக்கும். அந்த ஆன்சர் ஷீட்ல போனீங்கன்னா உங்களுடைய OMRஐ நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். தற்போது tnpsc 2024 நடத்திய Group 4 தேர்வுக்கான கிட்டத்தட்ட ஒரு 19.5 லட்சம் OMR விடைத்தாள்களை பதிவேற்றம் செய்துள்ளது. அந்த OMR விடைத்தாளை இப்பொழுது நீங்கள் தேவைப்பட்டால் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். ஒவ்வொரு தேர்வுக்கும் இந்த நடைமுறை இதற்கு மேல் என்ன செய்ய போறாங்கன்னா நடைமுறைக்கு கொண்டு வர போறாங்க. நாம் எழுதிய OMR விடைத்தாளுக்கு சரியான முறையில் நமக்கு மதிப்பெண் வழங்கப்பட்டிருக்கிறதா, இல்லை வேறு ஏதாவது பிழைகள் ஏற்பட்டிருக்கிறதா, ஊழல் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா நம்முடைய விடைத்தாளை வைத்து என்பதெல்லாம் நமக்கு பல்வேறு யோசனை வரும். இதற்கு மேல் அப்படி வருவதற்கான வாய்ப்பு இல்லை. இதனால் tnpsc ஆன்சர் ஷீட்ல வெளிப்படைத்தன்மையை கொண்டு வந்திருக்கிறாங்க. இது நம்ம tnpsc வெளியிட்ட அப்டேட்ல பார்க்க வேண்டிய மிக முக்கியமான இம்பார்ட்டன்ட் அபிஷியல் நியூஸ். இரண்டாவது விஷயம் என்னன்னா, இன்று காலை முதலே மிகப்பெரிய பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, தற்போது நடைபெற்ற TNPSC Group 4 2025 வினாத்தாள் கொண்டு செல்லப்பட்ட பெட்டிகள் எந்த விதமான பாதுகாப்பு இன்றி சீல்கள் உடைக்கப்பட்டு கிடப்பதாக பல்வேறு வகையான நியூஸ் சேனல்ல பதிவுகளை வெளியிட்டிருக்கிறாங்க. அதனை காரணம் காட்டி தற்போது இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் கூட அதற்கு கண்டனம் தெரிவித்து தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுப்பியிருக்கிறார். இந்த விஷயங்களுக்கு tnpsc என்ன பதிலளிச்சிருக்குன்னா, பெட்டிகளில் வினாத்தாள், OMR விடைத்தாள் போன்றவை கொண்டு செல்லப்படாது, தேர்வுக்கு தேவையான பிற படிவங்கள் தான் கொண்டு செல்லப்படும் என்று குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதனால வினாத்தாள் கசிவதற்கு வாய்ப்பில்லைன்னு குறிப்பிட்டு விட்டு உடனே என்ன அபிஷியல் நியூஸா அவங்க வெளியிடுறாங்கன்னா, இதற்கு மேல் வினாத்தாள் நேரடியாக tnpsc கையாளும், அந்தந்த தாசில்தார்கள் கையில் செல்லாது என குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதற்கு மேல் tnpsc நேரடி கண்காணிப்பில் ஈடுபட இருக்கிறது என ஒரு மிக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. 2025 Group 4 வினாத்தாளில் எந்த விதமான கசிவும் ஏற்படவில்லை என அறிக்கை வெளியிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு மேல் வரக்கூடிய ஒவ்வொரு tnpsc தேர்வும் அவர்களுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு மாணவருடைய OMRும் அவர்களுக்கு வழங்கப்படும் என்று முதல் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இரண்டாவது அறிவிப்பை, இதற்கு மேல் வினாத்தாள் முழுவதுமாக பொறுப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என இரண்டு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போ அடுத்து பார்க்க போறது தான் மிக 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 இம்பார்ட்டன்டான விஷயம். இதை கண்டிப்பாக மாணவர்கள் அனைவருமே பார்க்கணும். ஏன்னா நம்பிக்கை வாழ்க்கை இனி மாணவர்கள் கையில். OMR இறுதியாக உங்கள் கைக்கே வந்து சேரப்போகிறது. வினாத்தாளை tnpsc நேரடியாக அவர்களுடைய கைக்கு எடுத்துக்கிட்டாங்க. இப்போது இருக்கக்கூடிய இந்த கடுமையான சூழல்ல tnpsc Group 4 தேர்வு ரத்தாகுமா, மறுதேர்வு நடத்தப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கா என்ற பல்வேறு வகையான கடுமையான சூழல்கள், பல்வேறு வகையான நெகட்டிவ் தாட்ஸ் மாணவர்கள் மனசுல ஓடிக்கொண்டிருக்கிற கடுமையான சூழல் தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல். இந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலை நீங்க கடந்து வந்துட்டாலே வருங்காலத்துல நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு நான் சொல்லிப்பேன். ஏன்னா இனி வரும் காலம்தான் அரசு பணியில் இணைபவர்களுக்கான பிரகாசமான காலம் என்பதை நான் உங்களுக்கு முதல்ல சொல்லிக்க விரும்புகிறேன். மாணவர்கள் இன்னைக்கு பட போகிற கஷ்டம் நாளைக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க போகுதுன்றது தெரியாம நிறைய பேர் இந்த tnpsc ஃபீல்டை விட்டு வெளியே போகக்கூடிய விஷயங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் இனி வரக்கூடிய காலம்தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான காலன்றதை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். காரணம் என்னென்னா 2027, 2028 கண்டிப்பாக எட்டாவது ஊதியக்குழு தமிழ்நாட்டிலேயே வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்போ 2026 அரசு அமையும், அது புதிய அரசாக இருக்கலாம், அல்லது தற்போது இருக்கக்கூடிய அரசே மீண்டும் ஆட்சி பொறுப்பேற்கலாம். எது வேணாலும் நடக்கலாம், அது மக்கள் கையில் இருக்கிறது. மத்திய அரசு அவர்கள் அமைத்துள்ள ஊதிய குழுவினுடைய பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்திய பிறகு நிச்சயமாக 2027 நம்முடைய தமிழக அரசு எட்டாவது ஊதிய குழுவை உருவாக்கி அதனுடைய பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. 2028 வரை கூட செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி நமக்கு எட்டாவது ஊதிய குழுவுடைய பரிந்துரைகள் நடைமுறைப்படுத்தப்படும் பட்சத்தில் இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் எவ்வளோ சொல்கிறாங்கன்னா மினிமமாக 1.87 ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் சொல்கிறாங்க, அதிகபட்சம் 2.37 சொல்கிறாங்க. நம்ம இதற்கு நடுவில் இருக்கக்கூடிய ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் 2ன்னு எடுத்துக்கிட்டால் கூட நம்ம குரூப் 4க்குள்ளே இப்போ நம்ம போனோம்னா 19,500 ரூபாய் அடிப்படை ஊதியம். இப்போ 19,500 அடிப்படை ஊதியத்தில் 2 என்ற ஃபிட்மெண்ட் ஃபேக்டரை நம்ம மல்டிப்ளிகேஷன் பண்ணோன்னா அடிப்படை ஊதியமே உங்களுக்கு 39,000 மாறும். இதில் மெடிக்கல் அலவன்ஸ் ஒரு 500 ரூபாய் ஆட் பண்ணுறாங்கன்னா 39,000 அடிப்படை ஊதியம் என்பதற்காக குறைந்தபட்சம் உங்களுக்கு ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் 2,500 ரூபாய் கொடுப்பாங்க. இப்போ 39,500 ஒரு 2,500 உங்களுக்கு 42,000 ரூபாய் முதல் மாத ஊதியமாகவே வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அனைவருக்குமே இந்த ஊதியம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ 42,000 ரூபாய் உங்களுக்கு ஆரம்ப சம்பளமாகவே வரக்கூடிய சூழல் இனி வரும் காலத்தில் தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போது இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு சிபிஎஸ் திட்டம் தான் பின்பற்றி கொண்டு வருகிறது. கான்ட்ரிபியூஷன் பென்ஷன் ஸ்கீம் பின்பற்றி வராங்க. அதாவது 10% நம்ம ஊதியத்தில் கவர்மெண்ட்டுக்கு கொடுப்போம், அவங்க ஒரு 10% கொடுப்பாங்க. அதை இன்வெஸ்ட் பண்ணி இப்போதைக்கு 7.1% இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. இந்த இரண்டு அமௌண்ட்டையுமே சேர்த்து ரிட்டையர் ஆகிறப்ப நமக்கு மொத்த தொகையாக கொடுத்துருவாங்க. இதுதான் 2004 முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. அதற்கு முன்பெல்லாம் ஜிபிஎஃப் திட்டம், பென்ஷன் திட்டம் இருந்தது. வயது முதிர்வு காரணமாக நம்ம ஓய்வு பெற்ற பிறகு நமக்கு செட்டில்மெண்ட் அமௌண்ட் தருவாங்க. நமக்கு செட்டில்மெண்ட் அமௌண்ட் தர்றது இல்லாமல் அதற்கு பிறகு நமக்கு மாதா மாதம் பென்ஷன் தருவாங்க. இது 2004க்கு முன்பு பணியில் சேர்ந்தவர்களுக்கு தான் இந்த திட்டம். அதற்கு பிறகு வந்தவர்களுக்கு வெறும் செட்டில்மெண்ட் மட்டும்தான், பென்ஷன் கிடையாது. மீண்டும் நீண்ட கால போராட்டங்களுக்கு பிறகு ஜிபிஎஃப் திட்டம் வருவதற்கான சாத்தியக்கூறு இருக்கு. பழைய ஜிபிஎஃப் திட்டமாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால நீங்க 8வது ஊதிய குழுவில் உங்களுடைய அடிப்படை ஊதியமும் ஏறப்போகுது, பென்ஷன் ஸ்கீமும் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. எதிர்வரும் அருமையான காலகட்டத்தை நீங்க மறந்துட்டு அதை பத்தி தெரிஞ்சுக்காம இன்றைய காலகட்டத்தை நீங்க விட்டுட்டீங்கன்னா நீங்க ஒரு 2 வருடங்கள் கழித்து இந்த திட்டங்கள்லாம் வந்த பிறகு மீண்டும் இந்த ஃபீல்டுக்கு வரலாம் திரும்பி பார்ப்பீங்க. இப்போ திரும்பி பார்க்கும்போது உங்களுக்கு முன்னால் லட்சம் பேர் போட்டிக்கு நிற்பார்கள். ஆனால் இந்த கடுமையான சூழ்நிலையை நம்பிக்கையோட எப்படியாவது நீங்கள் கையாண்டுட்டீங்கன்னா நிச்சயமாக வருங்காலம் உங்களுக்கு செழுமையாக மாறும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. வாய்ப்பு உங்களுக்கு குறைவாக இருக்கும் காலத்தில் நீங்கள் விழிப்பதற்கு பதில் இப்போதே விழித்து கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை நம்பிக்கையோடு இருந்தால் பிரகாசமாக மாறும். எனவே கோரிக்கை வையுங்கள். நமக்கு என்னென்ன கோரிக்கை இருக்கோ அந்த எல்லா கோரிக்கையும் அறவழியிலே வையுங்க. அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படும் என மட்டும் நம்பிக்கொண்டு இருப்பது தான் மிகப்பெரிய முட்டாள்தனம். அந்த கோரிக்கையை மட்டும் நம்பியே நாம் இருக்க வேண்டாம். அதையும் ஒரு பக்கம் பார்க்கலாம். நம்முடைய ஸ்டடிஸையும் தொடர்ந்து கொண்டு போகணும். மாறுங்கள், மாற்றம் செய்யுங்கள்.
மாற்றத்தை கொண்டு வாருங்கள், வருகின்ற மாற்றத்தையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். இதுதான் நம்மளுடைய தாரக மந்திரம். நீங்களும் முடிந்த அளவு மாறுங்கள், நீங்களும் உங்களை சுற்றி இருப்பதை மாற்றம் செய்யுங்கள். அதன் மூலமாக வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வாருங்கள். நம் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற அனைத்து மாற்றங்களையும் நல்லெண்ணத்தோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையும் பிரகாசமாக மாறும். நம்பிக்கையோடு செயல்படுங்க. உங்களுடைய இருளை அகற்றிவிட்டு வரக்கூடிய பிரகாசமான வாழ்க்கையை நீங்களே தொலைச்சிடாதீங்க. இந்த கடுமையான சூழலிருந்து தான் உங்களுடைய வாழ்க்கையின் வெளிச்சம் பிறக்கும். அது நம்பிக்கை என்ற ஒன்றால் மட்டும், விடாமுயற்சி என்ற ஒன்றால் மட்டும்தான் பிறக்கும் என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். எனவே கடுமையாக உழைங்க. கண்டிப்பாக உங்கள் உழைப்புக்கேற்ற பலன் கிட்டாம போகாது. விடாமுயற்சியோடு உழைத்து கொண்டே இருங்க. அடுத்த ஒரு மிக முக்கியமான பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். சிவம்ஸ் அகாடமியை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.